தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில், தமிழ் மாணவர் மன்றம், இதை ஆரம்பிக்கும் போது பல விமர்சனங்கள், பெரிய விவாதம். இது தேவையா, ஒரு இயக்கத்தை சார்ந்து வேண்டுமே இது இழுக்க பாக்குறாங்க, அப்படி பண்ண பாக்குறாங்க, இப்படி பண்ண பாக்குறாங்க, ஒரே விவாதம். ஆனா அந்த விவாதத்துல கலந்துக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது இது சரிதான் சொன்னது யார் தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவங்க பாட்டு பண்ணிட்டு சார் நீங்க ஆரம்பிங்க சார் மன்றத்தை, நாங்க உங்களுக்கு ஆதரவு தரோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான். பாலிடிக்ஸை பொறுத்த ரெண்டு விதமான பாலிடிக்ஸ் இருக்குது. ஒன்னு அஜிடேஷனல் பாலிடிக்ஸ் இருக்கு, ஒன்னு தியரட்டிக்கல் பாலிடிக்ஸ். அஜிடேஷனல் பாலிடிக்ஸ் வரும்போது உங்க எல்லாத்தையும் எல்லாரும் வாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், போராட்டத்துல இறங்குங்கன்னு உங்க எல்லாத்தையும் கூப்பிட போறதில்லை. ஆனால் எதற்காக இந்த போராட்டம் நடைபெறுகிறது, எதுக்குப்பா ஏதோ ஒரு மாணவனுடைய சார்ந்து ஏதோ போராட்டம் பண்றாங்களே, ஏதோ ஒரு கருத்தை வலியுறுத்துறாங்களே, அது என்னப்பா, அந்த தத்துவம் என்ன, அந்த அரசியல் கொள்கை என்ன, அந்த தியரட்டிக்கல் பாலிடிக்ஸை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக தெருவில் இறங்கி போராடுறதுக்கு நாங்க இருக்கின்றோம். ஆனால் எதற்காக நாங்கள் போராடுகின்றோம், அதுல ஏதாச்சும் சென்சிபிளா நாங்க பேசுறோமா, உள்ள அப்படியே அதுல காரணம் இருக்கின்றதா, கருத்து இருக்கின்றதா, அங்க சைட்ல நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டே வாங்க. நீங்க மாணவர் அணி என்பது மாணவர்கள் என்னும் போது உங்களுக்கு இருக்கின்ற அந்த கெத்து திமிரு வேற எவனுக்குமே கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்வேன். இன்றைக்கும் சரி, இந்தி திணிப்பு என்று வரும்போது மாணவர்கள் தான் முதல்ல வந்து நின்னாங்க. முதல்ல 1980 ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனை முத்தமிழர் கலைஞர் அழைப்பிட்ட போது மாணவர் சமுதாயம் தான் வந்து நின்றது. இன்றைக்கு நீட்டை எதிர்க்கிறது அது நீங்க தான், இந்தியை எதிர்ப்பதும் அது நீங்களாகத்தான் இருக்கின்றீர்கள். தேசிய கல்விக் கொள்கை என்று வரும்பொழுது முதல் வருஷம் நின்று இன்றைக்கு குரல் கொடுக்கிறது யார் என்று சொன்னால் மாணவர் சமுதாயம் நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள்.